எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இன்று எதிர்காலத்தை சொல்லக்கூடிய இந்த ஜோதிட அமைப்பிற்கு நிறைய ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன. நமது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களின் வழியே கோபுரமாக எழுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. இறையருளாலும் நவகிரக அருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர் திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி அந்த நான்கு தூண்கள் என்ன என்பதை உங்களிடத்தில் பகிர்கிறேன். முதலாவது தூண் சுருதிகள், மூல நூல்கள் சொல்கிற சுருதிகள். இரண்டாவது தூண் விதிகள். மூன்றாவது தூண் ஆதார சுருதிகள், அதாவது விளக்கங்கள், உதாரண ஜாதகங்கள். வாழ்கிற மனிதர்களிடத்திலே கேட்டு அறிந்து புரிந்து தெரிந்து கொண்டதை எங்கள் பாடத்திட்டத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம். அப்படி வைத்து இருக்கிற அந்த அமைப்பில் நடைமுறையில் ஜாதகம் கேட்டு வரவங்ககிட்டையும் சரி, அனுபவத்தையும் சேர்த்து உங்களுக்கு பாடத்திட்டமாக நாம் இறையருளால் நடத்தி கொண்டு வருவதற்கு பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. ஒரு ஜாதகம் வந்தது, எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். எப்படி சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, வாடிக்கையாளர்களுடைய வண்ணங்களுக்கு எண்ணங்களுக்கு உரிய பதிலை நாம் தந்தோம் என்பதுதான் ஜோதிடம். ஜாதகத்தில் பல்வேறு தோஷங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். அதை தீர்வு செய்து கொள்வதற்கு ஒருடைய ஜாதகத்தில் பாக்கியாதிபதி பலம் பெற்றிருந்தால் அவருக்கு நல்ல குரு, நல்ல ஆசிரியர், நல்ல வழிகாட்டி, நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் அவரை வந்தடையும். பாக்கியாதிபதி கெட்டு போய்விட்டால் பாக்கியங்கள் அடைவது சிரமமே. குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி வலுவை பார்க்க வேண்டும். ஒன்பதாம் இடத்துல பாவர்கள் இருப்பது பரவாயில்ல, தீங்கொன்றும் கிடையாது. ஒன்பதாம் அதிபதி சுபர் வீட்டில் இருந்தாலும் பாவர்கள் பார்வை பெறுவது நல்லது. இப்படி ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகர் பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆறு பத்து பிஎம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்கணம், மகரத்தில் கேது, மேசத்தில் சந்திரன், பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. பனிரெண்டு வருஷம் சுக்கிரதசை இருப்பு. தற்பொழுது ராகு திசையில் புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். ரிஷபத்தில் சூரியன் செவ்வாய், செவ்வாய் அஸ்தங்கம். மிதுனத்தில் புதன் சுக்கிரன், கடகத்தில் ராகு, கன்னியில் குரு பகவானும் சனி பகவானும், சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். பனிரெண்டில் மாந்தி. நவாம்சத்தில் துலா லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் ராகு, தனுசுல புதன், மகரத்தில் செவ்வாய், மீனத்தில் குரு பகவானும் சனி பகவானும், மேசத்தில் கேது, ரிஷபத்தில் சூரியன் மாந்தி, க கன்னியில் சந்திர பகவான். இவர் தேய்பிறை சந்திரன், தேய்பிறை காலத்தில் பிறந்திருக்கிறாங்க. சோபனம் அந்த இதில் பிறந்திருக்காங்க. திதி சூனிய ராசிகள் ரிஷபமும் சிம்மமும் வருகிறது. கிருஷ்ணபக்ஷ திரையோதசி. இப்போ நம்ம தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். ராகு எங்க இருக்கிறார்? கடகத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். வீடு தந்த சந்திரன் ஆறில் இருக்கிறார். அப்போ ராகுக்கு பலன் சொல்கிற பொழுது, தனியாக இருக்கிற ராகு கேதுக்கு பலன் சொல்கிற பொழுது சந்திரகாவியம் அந்த பாடலை நாம் நினைவு கூற வேண்டும். இதை தவிர இந்த ராகு புதன் சம்பந்தப்படுது இல்லைங்களா, புதன் புத்தி. அப்போ புதன் எங்கே இருக்கிறார்? எட்டாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். புதனும் சுக்கிரனும் எட்டில் இருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் எந்த வீட்டுக்கு அதிபதி? ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? எடுத்தோடனே திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கேட்க வந்திருக்கிறீங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தில் அவசரப்பட்டு இப்பொழுது ஆசவாசமாக சங்கடப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். இதுதான் முக்கியமானது. அப்புறம் என்ன பிற கேள்வியெல்லாம் இருக்குது. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியை நாடலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு விதிகள் பொருந்தி வருது. ஒரு நான்கு பாடல்கள் பொருந்தி வருது. நேரம் கருதி காலம் கருதி இரண்டு பாடல்கள் சொல்கிறோம். சில விதிகளை சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு பாக்கியாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தாலும் ராசிக்கு ஒன்பதுக்குரியவர் பாக்கியாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவதும் அவங்களுக்கு அவ்வளோ சுகமில்லாத வாழ்க்கையை தந்துடும். அப்போ விருச்சிக லக்னத்திற்கு ஒன்பதுக்குரியவர் சந்திரன் ஆறில் மறைகிறார். மேச ராசிக்கு ஒன்பதுக்குரியவர் குரு பகவான் மறைகிறார்.
லக்னத்துக்கு ஏழுக்குரியவர் எட்டில் அமர்வது குற்றமே. எட்டாம் அதிபதி அங்கே சேர்றார். ராசிக்கு ஏழாம் அதிபதி மூணுல மறைகிறார். அவர் ஆறாம் அதிபதியுடன் சேருகிறார். இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழில் உள்ள சூரியன் ரோகிணி சாரம், ஒன்பதாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார், அவர் மறைகிறார். ஏழில் உள்ள செவ்வாய் சூரியன் சாரம், ஏழில் உள்ள செவ்வாய் சூரியன் சாரம், செவ்வாய் அஸ்தங்கமாக இருக்கிறாங்க. சூரியன் திதி சூனிய ராசி அதிபதியாக வருகிறார். அப்போது இவங்களுடைய திருமணம் தேய்பிறை சந்திரன் பின்னாடி, சூரியனுக்கு பின்னாடி தேய்பிறை சந்திரன், முன்னாடி அஷ்டமாதிபதி இருக்காங்க. அப்போ ஏழாம் இடத்திற்கு பாபகர்த்தாரி யோகம் ஏற்படுகிறது. இப்படி பாபகர்த்தாரி யோகம் ஏற்பட்டு ஏழாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருந்து திதி சூனிய ராசியாக வந்துவிட்டால் திருமண பேச்சை எடுத்தால் பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் திருமணம் செய்யணும். தானே விரும்பி விரும்பி திருமணம் செய்து கொண்டால் அந்த திருமணம் இனித்து கசந்து பிறகு பிரிவில் முடிஞ்சிடும். வெளியில் சொல்ல முடியாது, அவ்வளோ சங்கடங்களும் கூடிய வாழ்க்கையாக இருக்கும். எனவே ஆறு ஏழு எட்டு பாவகர்த்தாரி யோகத்தில் சிக்கக்கூடாது, அது கவனமாக பார்க்கணும். அப்போது இதை பற்றிய ஒரு குறிப்பு என்னுடைய தந்தையார் எனக்கு கொடுத்த பழம்பெரிய நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருடம் மிட்டா முனுசாமி செட்டியார் அவர்கள் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க பதிப்பிச்சது ஆர்ஜி அச்சுக்கூடத்தில் பதிப்பிச்சிருக்காங்க. இந்த நூலினுடைய பெயரை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். அதில் பக்கம் ஐம்பத்தி ஒன்பது ஆறாம் அத்தியாயம். ஒரு ஜாதகத்தில் சூனிய கிரகங்கள் அஸ்தங்கம் வக்ரம் அடையாமல் சுபர் வீட்டில் சுபஸ்தானமாகிய ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்னில் இருப்பது தீய பலனை தரும் என்று அந்த பழம்பெரிய நூலில் குறிப்பிட்டிருக்கிறது. அப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, திதி சூனிய ராசி அதிபதி யாரு? சூரியன். அவர் சுபராக வரக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். அப்போ அந்த வாழ்க்கையை பாதிக்கிறார். இதெல்லாம் விட மிக முக்கியமான ஒரு பாடல் ஜாதக அலங்கார பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வந்த மலர் மகள் பதிப்பு. மா வடிவேலு செட்டியார் அவர்கள் உரை எழுதுகிறார். பாடல் எண் எட்நூத்தி எண்பத்தி ஒன்று. இடு செவ்வாய் கதிர்கூடி எங்கே நின்றாலும் இவளும் வாலிபந்தண்ணில் அமங்கலியே ஆவாள். எட்டு வரி பாடல், முதல் இரண்டு வரியை மட்டும் எடுத்துக்கிறோம். செவ்வாயும் கதிர் என்று சொல்லக்கூடிய சூரியனும் எங்கு கூடியிருந்தாலும் விதவையாவாள் அப்படிங்கிற ஒரு பாடல். ஆனால் இந்த ஜாதகத்திற்கு இது ஒத்து வரவில்லை. அப்போ ஒரு பாடலை படிப்பதும் பொருத்தி பார்ப்பதும் குருநாதர்களுடைய தாழ் பணிந்து கேட்டால் பசுந்தாளில் உள்ளது தெரிய வரும். என்னுடைய இரு குருநாதர்களும் பாடல்களை எப்படி பொருத்தி பார்ப்பது, ஒருத்தர் விதியை என்னிடத்திலே கொடுக்கிறார், ஒருவர் பாடலை கொடுக்கிறார். எனவே இதை பொருத்தி பார்ப்பது என்பது அவர்கள் மூலியமாக எனக்கு கிடைத்தது. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, லக்னாதிபதி ஏழில் இருக்கிறார், செவ்வா அஸ்தங்கமாயிருக்கிறார். அவரை ரெண்டு அஞ்சுக்குரிய குரு பார்க்கிறார். இந்த குரு நவாம்சத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். லக்னாதிபதி ராசியில் அஸ்தங்கமானாலும் நவாம்சத்தில் உச்சமடைகிறார். ஏழாம் அதிபதி எட்டில் மறைஞ்சாலும் ராசியில் நவாம்சத்தில் உச்சம் அடை ஆட்சி பெறுகிறார். அப்போது இந்த ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை சங்கடம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மரணமா கணவனுக்கு வருமா? கிடையவே கிடையாது. ஏழாம் இடத்துல அந்த அந்த இடத்த ரிஷபத்தை லக்னமாக போட்டுக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடத்துக்கு ரிஷபத்துக்கு எட்டுக்குரியவர் குரு பகவான், ஆயுள்காரகனான சனி பகவான் சேர்ந்து ஐந்தில் இருக்கிறார். இதில் குரு பகவானும் சனி பகவானும் உத் உத்தர நட்சத்திரம். ஏழாம் இடம் ரிஷபம், ரிஷபத்துக்கு நாலாம் இடம் சிம்மம் சுகாதிபதி. அப்போ ஏழாம் இடத்துக்கு நாலாம் அதிபதி சூரியனுடைய சாரை வாங்கினதுனால இவர் தன்னுடைய ஒரு மனப்போக்கு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. இருவரும் சூரியன் சாரம் வாங்குறாங்க. ஏழாம் அதிபதி சுக்கிரன் தன் வீட்டுக்கு ரெண்டில் அமர்ந்து, ஏழாம் அதிபதி சுக்கிரன் தன் வீட்டுக்கு ரெண்டில் அமர்ந்து ரெண்டாம் அதிபதியோட சேர்றார். அவர் லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக வருகிறார். இது மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் கணவனுக்கு ஆயுள் குற்றம் வர வேண்டும் என்றால் ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடமும் அஷ்டமாதிபதியும் சனி பகவானும் மாரகாதிபதி பாதகாதிபதி சம்பந்தப்பட்டால் அது உறுதி. இல்லை என்றால் மரணம் வர வேண்டிய என்கின்ற அவசியமில்லை. மரணத்திற்கு சமமான பிரிவு வரும், இதயம் உடைந்து போகும், கண்ணீர் கடலில் திருமணம் மூழ்கி திளைத்து வாழ்நாள் முழுவதும் சங்கடப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் அமைந்து கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இது மேலும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஏன் இந்த இடத்துல ராகு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடக்கிற திசை ஒன்பதாம் இடத்தை நாம் தொட்டு பேசுகிறோம், மேசராசிக்கு நாலாம் இடமாக வருகிறது என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.